இரண்டே காட்கை முகந்தந்தீர் இன்ப நடஞ்செய் பெருமானே. இரண்டே காட்கை முகங்கொண்டீர் என்னே அடிகள் என்றுரைத்தேன். இரண்டே காற்கை முகம்புடைக்க இருந்தாய் எனக்கென்றிங்கே நீ இரண்டே காற்கை முகங்கொண்டாய் என்றார் மன்றில் நின்றாரே. இரண்டே காற்கை முகங்கொண்டாய் என்றார் மன்றில் நின்றாரே. இரண்டே காற்கை முகங்கொண்டீர் என்னை உடையீர் அம்பலத்தீர். இரண்டே காற்கை முகந்தந்தீர் என்னை இதுதான் என்றுரைத்தேன். இரண்டே காற்கை முகங்கொண்டிங்கிருந்த நீயும் என்னைக் கண்டே. இரண்டே காற்கை முகங்கொண்டாய் என்றார் தோழி இவர் வாரே. ஆடும் கருணை திருநடத்தீர் ஆடும் இடம்தான் யாதென்றே.
ஆடும் இடம்தான் யாதென்றே.
பாடும் திருவுன் சவுந்தரமும் பழமும் காட்டும் இடமென்றார்.
நாடும் படினன் கருளமென்றே நங்காய் முன்பின் ஒன்றேயா.
ஈடுந்தியவனோடு உளதா என்றார் தோழி இவர் வாழி. இரண்டே காட்டை முகந்தந்தி இன்ப நடன பெருமானி.
மஞ்சளிலே நீராடி குங்குமத்தால் பொட்டு இட்டு பூவாடை காரியம்மா அம்மா நீ மருளாடி வந்திடம்மா. உடுக்கை பம்பை முரசொலிக்க உருமி மேளம் தான் ஒலிக்க, சித்தாங்கு ஆடை கட்டி தாயே நீ சீறி எழுந்திடம்மா. மேல் மலையனூரில் கோவில் கொண்ட என் அங்காள ஈஸ்வரியே, ஆத்தாளே அழைக்கின்றேன், ஆடி இங்கு வந்திடம்மா, நீ வந்திடம்மா.
உலகத்துல தாயை விட பெரிய சக்தி எதுவுமே இல்லை.
மேல் மலையனூர் அங்காளியே, மாகாளி திரிசூலியே. மேல் மலையனூர் அங்காளியே, மாகாளி திரிசூலியே, குறி சொல்ல வந்திடம்மா, எங்கள் குலம் காக்கும் மாரியம்மா. அம்மம்மா மலையனூர் அங்காளியே, மாகாளி திரிசூலியே, குறி சொல்ல வந்திடம்மா, எங்கள் குலம் காக்கும் தெய்வம் அம்மா. மலையனூர் அங்காளியே. சித்தாங்கு ஆடை கட்டி நீ சிங்கரத மீதேறி, சித்தாங்கு ஆடை கட்டி நீ சிங்கரத மீதேறி, தேரோடும் வீதியிலே தாயே நீ ஆடி வந்திடம்மா.
Mixed by DJ Lizard.
அந்தரியே சுந்தரியே, ஆமாம்மா, எங்கள் அங்காள ஈஸ்வரியே, நீதாம்மா. அந்தரியே சுந்தரியே, எங்கள் அங்காள ஈஸ்வரியே, ஆடி வரும் தேரினிலே நீ அழகாக வருபவளே, அம்மம்மா மலையனூர் அங்காளியே, மாகாளி திரிசூலியே, குறி சொல்ல வந்திடம்மா, எங்கள் குலம் காக்கும் மாரியம்மா. அம்மா மலையனூர் அங்காளியே, மாகாளி திரிசூலியே, குறி சொல்ல வந்திடம்மா, எங்கள் குலம் காக்கும் மாரியம்மா. அம்மம்மா மலையனூர் அங்காளியே.
சும்மா நில்லுங்க, இந்தாங்க, எடுத்துக்கோங்க.
சாமி சாப்பாடு கொடுக்குற மாதிரி
சாப்பாடு கொடுங்க.
சாப்பாடு கொடுங்க சார்.
ம், நீங்கள் கொடுங்க.
மூணு சேர்ந்து கொடுங்க சார்.
மூணு பேரும் சேர்ந்து கொடுங்க.
ஆமாம், எப்போதும் அவங்களுக்கு எல்லாம் கிடைக்கணும். இந்த கஷ்டங்கள்லாம் அவங்களுக்கு நீங்கணும்.
ஆசீர்வாதம்.
வீடியோவா ஃபோட்டோவா?
மீனாட்சி கிளியர் கும்பிடுறீங்க.
பவர் அங்கே தானே இருக்கு.
பையன் பையன்.
பாட்டு ஏதாவது சேமிப்பு இருக்கான்னு கேளுங்க.
லைட் இருந்தா லைட் இருந்தா போட்டு விடுங்க பாட்டி.
லைட்டு போடுங்க. பையன் பையன், நிதானம் நிதானம் நிதானம்.
கடைசி அந்த கடைசி.
அந்த கடைசி. ஆ ரைட்.
ரைட்டு. உங்களை தேடி இன்னைக்கு அம்மன் வந்திருக்கு. பாட்டியை தேடி.
சரி தாயே மீனாட்சியா.
ஆமாம்.
மீனாட்சி. சமயபுரம். சமயபுரம்.
மடப்புரம் காளி.
கேக்கு கேக்கு எல்லாம் எல்லாம். ஆ சரி.
காளி.
காளி காளி மடப்புர காளி.
ம்.
மடப்புறத்துக்கு ஒரு வருஷம் தவறாம போனேன், மாதம் மாதம். அந்த வயசுல இப்போ எங்கேயும் போக முடியல.
அதான் ஆத்தா உங்களை தேடி வந்துட்டேன்.
அதனாலதான் காளி
உன்னை தேடி வந்தாச்சு.
அதனாலதான் காளி உங்களை தேடி வந்திருக்கு.
பாரு.
புஷ்பத்துக்கும் போசுங்க புஷ்பத்துக்கு.
ஈஸ்வரி தாயே, எல்லாரும் நல்ல சுகத்தோட இருக்க அருள் புரியணும். லைட் இருக்கு.
இல்லை இல்லை. ஆ.
ஓரம் வந்துட்டு வரல.
உங்களை தான் மொதல் பார்த்தேன்.
சரி.
சாப்பாடு கொடுங்க சார் அப்படியே.
அப்படியா?
ஆ, கொடுங்க சார்.
ஈஸ்வரி தாயே, உங்க கருணையம்மா நல்லபடியா நோய் இல்லாம
நோய் நொடி இல்லாம தீர்க்காயுசோட இருப்பீங்க.
சந்தோஷமா இருக்கணும்.
எந்த குறையும் இருக்காது.
ரொம்ப சந்தோஷம். எல்லா மக்களுக்கும் நல்ல சுகந்தான் கொடுக்கணும். மதுரைக்கும் கொஞ்சம் மாதம் தவறாம போவேன். குளிச்சு போங்க.
நாங்கெல்லாம் குனிய வேண்டியதில்லைப்பா. ஆமாம், போக இடம் காணாது.
பார்த்து நிதானம், ஒரு ஆள் தான் போக முடியும்.
அந்த பாட்டி படுத்திருக்காங்க, பார்த்துக்கோங்க.
ஒரு ஒரு ஆளா போயிட்டு வாங்க.
ஒவ்வொரு ஆளாக போயிட்டு வாங்க. ம்,
சாப்பாடு கொடுங்க சார்.
இல்ல, ஒரு ஒரு ஆளா போயிட்டு வாங்க.
இந்தா கொண்டு வரேன் வா. எப்படி நிற்கிறது நான்? ஆ, அப்படி செய்யுங்க. அப்படின்னா தானே முடியும். அந்த பாப்பாவுக்கு
ஏய் எழுப்பிடுங்க.
அந்த பாட்டியை மட்டும் கொஞ்சம் எந்திக்க சொல்லுங்க.
இருக்கட்டும், உட்கார மட்டும் சொல்லு.
உட்கார மட்டும் சொல்லுங்க, எந்திக்க வேண்டாம்.
எந்திரிக்க முடியாதாப்பா.
இங்கிட்டு வாடா பாப்பா. அப்படிதான்டா. எந்திரிச்சிட்டாங்களா அந்த பாட்டி?
பார்த்து தட்டு.
எந்திரிச்சு மட்டும் உட்காருங்க பாட்டி.
ஏஞ்சி மட்டும் உட்காருங்க அப்படியே.
எந்திரிச்சு உட்காருங்க பாட்டி. அவ்வளோதானே.
சாப்பாடு கொடுங்க.
மேலே தட்டும் பார்த்து வாங்க.
ம், பார்த்து குனிஞ்சு வாங்க.
பார்த்து வாங்க.
ம்
நீங்கள் ஒரு ஆள் சாப்பாடு கொடுங்க.
ம், அந்த அம்மா
சாப்பாடு கொடுங்க. உள்ளே போங்க, உள்ளே போங்க சார். உள்ளே வாசப்படியில் கொடுக்காதீங்க, உள்ளே போய் கொடுங்க.
நீங்கள் எங்கிட்ட வந்துருங்க,
அப்படியா?
நீங்கள் உள்ளே போய் கொடுங்க சாப்பாடை. கொடுத்துட்டு வாங்க, வெளியே வாங்க.
கொடுத்துட்டு வெளியே வந்துருங்க. ம், இந்தா அந்த பாட்டி கொடுத்துருங்க.
நீ வாங்கி
பாட்டி வாங்கிக்கோங்க.
நிமிர்ந்து.
அவங்களால முடியல, உட்கார கூட முடியல. சரி விட்டுருங்க, படுத்து.
வாங்கி போங்க சார். அவங்களுக்கு துண்ணூறு பூசி விடுங்க.
போடாம.
அவங்களுக்கு விபூதி பூசி விடுங்க.
ம், பிள்ளைங்களா இங்கிட்டு வாங்க. பிள்ளைங்களா இங்கிட்டாயா, குட்டி பிள்ளைங்களா. பாத்து. ஏய், ம், விபூதி பூசுங்க. இரு இரியா இரியா.
தட்டா தட்டா. சரி தட்டு தான். சரி வாங்க ஐயா வாங்க. விபூதி மட்டும் கொடுங்க. சரி ஓகே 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 வாங்க.
கொஞ்சம் தனிச்சு வாங்க. நீங்கள் போங்க, அப்படியே குனிஞ்சு போங்க. குனிஞ்சு குனிஞ்சு குனிஞ்சு
ம் சரி வாங்க. ஆ வாங்க. குங்குமம் குங்குமம் இல்லை, குங்குமம் இல்லை.
குனிஞ்சு குனிஞ்சு குனிஞ்சுங்க.
சரி ரைட்டு ஓகே ஓகே. நல்லது நல்லது. போதும் போதும் போதும். அப்படி வரட்டாங்க.
சந்தோஷமா?
சரி.
மனோஜ் இங்கே வாயா.
கும்பிட்டுடா, வந்து போகும்போது கும்பிட்டுட்டு அப்படிதான்டா, அப்படிதான் கும்பிட்டுடா.
ஆ
நான் யாரு?
சாமி மாதிரி இருக்கே.
சாமி மாதிரி இருக்கு. யாரு?
யாருங்க?
யாரு? எந்த சாமி நானு? எந்த சாமி நானு?
எனக்கு தெரியலையே.
மீனாட்சி.
மதுரை மீனாட்சி அம்மா மாதிரி நீங்க பச்சையா இருக்கீங்க.
பச்சையா.
சரி
ம்.
நான் காலி.
கிளி வச்சிருக்காங்க கையில.
சரி, தெய்வமெல்லாம் நம்ம வீட்டை தேடி வந்துட்டீங்களா?
உங்களை தேடி வந்திருக்கு, உங்களை தேடி வந்திருக்கு.
உங்களை தேடி வந்திருக்கோம். ஆ சரி.
திருப்தியா, மன திருப்தியா, நல்ல ஆரோக்கியத்தோட.
ஆ
கால் வலிக்குன்னு சொன்னீங்கல்ல, கால் வலியெல்லாம் இப்போ கிளம்பிடும்.
ஆ ஆ நல்லபடியா நீங்கள் நிறைஞ்ச இதாக சொன்னாலே அதே எனக்கு போதும். நான் கால் வலியால் தவிக்கிறேன்.
செட்டில் இருக்கியா?
நான் இதை விட மோசமாயிருவேணோன்னு எனக்கு கவலையாக இருக்குது.
ஆமாம், அதான் சொல்லி அதெல்லாம் கிடையாது.
அதெல்லாம் படுக்க மாட்டேன்.
எல்லாம் மூணு தெய்வமும் வந்தாச்சு, தெளிவாக இருக்கும்.
உன்னுடைய இது கரை சேர்ற வரைக்கும் பாடுபட்டு தான் தீர்வ. கை காலுக்கு வலியெல்லாம் வராது.
இந்த அம்மன் வேஷம் போட்டு வந்துக்கிட்டு இருக்கோம் நாங்கள்.
உன்னுடைய உழைப்பு அப்படி.
அதே
என்னம்மா, உங்களுடைய உழைப்பு அப்படி.
ஒரு நேரம் நான் நல்லா வேலை செஞ்சவ தான்.
அம்மன் வருது.
இப்போதான் ஒரு 2-3 வருஷம் ஆயிடுச்சு நான் வேலை செஞ்சு
இவர் ஃபோன் பண்ண சொன்னாரு. இயக்கவரிக்காரருக்கு ஃபோன் போட்டேன், ஃபோன் எடுக்கல.
கடந்து வந்துட்டீங்கல்ல?
கடந்து வந்துட்டேன்.
நான் வேலையா
ம்.
ஒரு மாதத்துக்கு முந்தி வரைக்கும் நான் கையில் காசு பார்த்த ஆள்தான்.
வந்துக்கிட்டு இருக்கோம், தெற்கு பக்கம் தான் வர சொல்லு, இல்லை நீ வந்துரு.
ஒரு மாதம் 1.5 மாதத்துக்குள்ளே தான் ஆஃப்
ம்.
இனி
ஆகிட்டேன்.
டீயை போட்டுக்கோங்க.
செல்வாக்கியமா இருப்ப வரும்.
அக்கா கை வைங்க.
ஆ
சிறப்பு.
எல்லா நோய் நொடிகளும் சரியாகணும்.
எல்லாமே சரியா ஆயிருச்சு.
சீக்கிரம் சரியாயிரும், நீங்களே சொல்லுவீங்க.
ஆண்டவனோட அனுக்கிரகத்தில் சரியாகணும்னு கேட்டீங்கல்ல.
நீங்க சொன்னது தெய்வம் காதுக்கே கேட்டுருச்சு.
அதனாலதான் உங்க வீடு தேடியே வந்திருக்கு.
3 பேர் வந்துட்டாங்க.
தெய்வத்தை நான் ராத்திரியெல்லாம் பேர் சொல்லிட்டு இங்கே இருக்கேன்.
ஆமா, வந்திருக்கோம்.
அதனால வந்திருக்கோம்.
உங்க கால்வெல்லாம் சௌரியம் ஆயிரும் இன்னையில இருந்து.
ஆ சரிங்கய்யா.
ஆமா, நல்லா சாப்பிட்டு நல்லா தெய்வத்தை கண்ணில் நினைச்சு நல்லா தூங்குங்க, நல்லா ரெஸ்ட் எடுங்க. நடது இருக்கட்டும், மன திருப்தியோட.
ரெஸ்டாக நான் இருக்கேன். ஒரு பக்கம் போக முடியல, ஒரு
ஆமா, காலத்துக்கு பாடுபட்டு வந்தாச்சுல்ல, இனிமே ரெஸ்ட் எடுக்க வேண்டிய காலம் தானே.
ரெஸ்ட்டு தான் நான் இருக்கேன்.
ரெஸ்ட் தான் எடுக்கணும்.
அம்மா வாங்க, வணக்கம்.
ம்.
சரிங்கம்மா, சந்தோஷம்மா, சந்தோஷம்மா. அம்மா வணக்கம்.
பையன்
ஆ சரிங்கம்மா, சந்தோஷம்மா, நல்லதும்மா.
நல்லா
பெருமாளுக்கு வணக்கம்.
நல்லது.
உங்களுக்கும் வணக்கம். என்ன பெருமாள் அருளால் எல்லாருக்கும் கிடைக்கும் இல்லையா?
ஆமாம், சரி
எல்லாரும் நல்லா இருக்கட்டும்,
சரி
சந்தோஷம்,
நீங்களும் நல்லா இருக்கட்டும்.
சரி.
சந்தோஷம்மா, சந்தோஷம்.
இருக்கட்டும் தாய். கீழே விழுந்தாரு, உட்காருங்க.
உட்காருங்க உட்காருங்க உட்காருங்கம்மா.
உட்காருங்க, இங்கே உட்காருங்க.
உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க. நீங்கள் உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க. சரிங்கம்மா, சந்தோஷம் சந்தோஷம்மா சந்தோஷம். சந்தோஷம்மா. ஐயா வாங்க வாங்க வாங்க. உள்ள வாங்க. சந்தோஷம் சந்தோஷம். வெயிலில் உட்காந்துருக்கீங்க, வெயிலில் உட்காந்துருக்கீங்க.
சும்மா கொஞ்ச நேரம் உட்காரணும்.
சரி சரி சரி. அப்படி அம்மாவுக்கு கொடுத்துருங்க, அம்மாவுக்கு கொடுத்துருங்க, அப்படியே கொடுத்துருங்க, ஐயாட்டே கொடுத்துருங்க. சரிங்க, சந்தோஷம். பாவம் வீட்டுக்குள்ளே போய் உட்காருங்க. ஆமாம், வெயில் ரொம்ப அடிக்குது பாருங்க. சரிங்க, சந்தோஷம்யா. நல்லது நல்லது நல்லது.